இன்றைய செய்திகளை வழங்குபவர்
C Nagarajan, Vivekanandar coaching centre and tutorial, Vellalar street, Mudaliarpet, Pondicherry four. Phone zero four one three two three five seven two zero two.
இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்ப நாயுடன் போலீசார் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தீபாவளிக்குள் விவசாய கடன் தள்ளுபடி, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. மத்திய அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை திரும்ப பெற வலியுறுத்தல். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததை தொடர்ந்து போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ள மத்திய அரசின் மருத்துவமனையான ஜிப்மர் மருத்துவமனைக்கு புதுச்சேரி மட்டுமன்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்தும் நாள் ஒன்றுக்கு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சிகிச்சைக்கு வந்து செல்கின்றனர். ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் அவசர சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் நலப்பிரிவு, ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி, செவிலியர் கல்லூரி என பல்வேறு பிரிவுகள் இந்த வளாகத்தில் உள்ளது. இந்த நிலையில் மர்ம நபர்கள் ஜிப்மர் மருத்துவமனையின் இணையதள பிரிவுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இதனை அடுத்து மருத்துவமனை நிர்வாகம் புதுச்சேரி போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து புதுச்சேரி கோரிமேடு போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் சோதனை நடத்தினர். மேலும் நோயாளிகளின் உறவினர்களை வெளியேற்றி மருத்துவமனையின் கேட்டை பூட்டி போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களுடன் சோதனை நடந்ததால் ஜிப்மர் வளாக பகுதி முழுவதுமே பரபரப்பாக காணப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே மளிகை கடை ஒன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐநூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட போதை வஸ்துக்கள். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் சுனில் அவர்களின் உத்தரவின் பேரில் வானூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் போதை வஸ்துக்களை ஒழிக்க தனிப்பிரிவு அமைக்கப்பட்டு ரகசிய ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் மயிலம் சாலையில் ஆகாசம்பட்டு பகுதியில் இயங்கி வரும் மளிகை கடை ஒன்றில் அதிக அளவில் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்கள் இருப்பதாக வானூர் காவல் நிலையத்திற்கு வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வானூர் காவல் நிலைய ஆய்வாளர் சிவராஜன், துணை ஆய்வாளர் தீபன் மற்றும் நாகராஜ், நாகப்பன், செல்வகுமார், அன்புமணி, சசிகுமார், கன்னியப்பன், வெங்கடேசன் உள்ளிட்டோர் குமரகுரு மளிகை கடைக்கு சொந்தமான ஆய்வு மேற்கொண்டதில் மளிகை பொருட்களுக்கு இடையே ஒரு சில மூட்டைகளில் தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்கள் இருப்பதை கண்டறிந்தனர்.
மேலும் இது குறித்து நடைபெற்ற விசாரணையில் பகுதியில் சரக்குகளை ஏற்றி வந்த வாகனத்தை ஆய்வு மேற்கொண்டதில் சரக்கு வாகனத்திலும் போதை வஸ்துக்கள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து கடையின் உரிமையாளர் ரமேஷ் மற்றும் மினி லாரி ஓட்டுநர் அருள் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைப்பற்றப்பட்ட போதை வஸ்துக்களான குட்கா, தம்பா, கூலிப், ஹான்ஸ் என மொத்தம் ஐநூற்றி ஐம்பது கிலோ பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பிரபல மளிகை கடையில் போதை வஸ்துக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Rotary Club of Pondicherry Legacy சங்கம் சார்பாக நேஷனல் பில்டர்ஸ் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி அரசின் விளையாட்டு மற்றும் இளைஞர் நல செயலாளர் அமர்நாத் தல்வாடி, ஜோதி ஐ கேர் நிறுவனரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டின் டிஸ்ட்ரிக்ட் கவர்னருமான ரோட்டேரியன் வைத்தியநாதன், புதுச்சேரி காவல்துறையின் ஸ்டேட் ப்ராஜெக்ட் டைரக்டர் தினகர் நல்லாமலா, விளையாட்டு மற்றும் கல்வித்துறையின் இணை இயக்குனர் வைத்தியநாதன், ஜோன் இருபத்தி ஒன்பதின் அசிஸ்டன்ட் கவர்னர் ரோட்டேரியன் செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு புதுச்சேரியில் உள்ள சுமார் இருபத்தி ஐந்து உடற்கல்வி ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் விழா நடைபெற்றது. இதில் சங்க தலைவர் ரோட்டேரியன் கருணாநிதி, செயலாளர் ரோட்டேரியன் பழனி, பொருளாளர் Rotarian Raghuvaran, event chairman Rotarian Kandan, co chairman Rotarian Saravanan, Rotarian Lakshmi, Rotarian Manoharan, Rotarian Mahesh Prabhu, Rotarian Mannarsamy, Rotarian Jayaraj ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக விவசாய கடன் பனிரெண்டு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்யப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் கட்டி முடிக்கப்பட்ட மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டியை கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவை மக்களுக்கு நல்ல குடிமைப் பொருள் வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதற்காக நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் இரவு செயல்படுத்தப்பட உள்ளது.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு சாலைகள் கூட சீரமைக்கப்படவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிதி ஒதுக்கி நல்ல தார் சாலை, சிமெண்ட் சாலை மற்றும் பாலங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் விவசாயிகள் பெற்ற கடன் பதிமூன்று கோடி ரூபாய் உள்ளது. இதில் முதல் கட்டமாக தீபாவளிக்குள் பனிரெண்டு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும், தீபாவளிக்குள் ரேஷன் கடைகளை திறந்து அரிசி, சர்க்கரை வழங்கப்படும் என்றார். இந்நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் சரவணகுமார் உட்பட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழர் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பாவாணன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையை திரும்பப் பெற வேண்டும், தனி கல்வி வாரியத்தை உருவாக்க வேண்டும், அனைத்து அரசு பள்ளிகளிலும் தமிழ் கல்வி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மற்றும் பல்வேறு பொதுநல அமைப்பை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஜோஸ் ஆலுகாஸின் அறுபதாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் ஆரம்பத்தோடு வாடிக்கையாளர்களுக்கு ஆண்டு விழா கொண்டாட்டங்களாக ஆறு கோடி மதிப்பிலான பரிசு பொருட்கள் வழங்கி வருகிறது. ஜோஸ் ஆலுகாஸின் சிஎஸ்ஆர் மூலமாக மணிமேகலை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னூறு மாணவர்களின் படிப்பிற்காக நான்கு கம்ப்யூட்டர் செட், இரண்டு ஹெச்பி பிரிண்டர் வழங்கப்பட்டன. இதனை ஜோஸ் ஆலுகாஸின் பிரான்ச் மேனேஜர் நீஜோ, அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் ஷாஜீஷ் ஆகியோர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பூலோகநாதனிடம் வழங்கினர். விழாவில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் ஜோஸ் ஆலுகாஸின் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருங்க. ஓகேண்ணா.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
புதுவையில் தொடர்ந்து பனிரெண்டு முறை சிறந்த கோச்சிங் சென்டருக்கான விருதை பெற்ற ஒரே கோச்சிங் சென்டர் நமது ஸ்ரீ விவேகானந்தர் கோச்சிங் சென்டர். அன்பு மாணவ மாணவிகளை, ஒரு நிமிடம் கவனியுங்கள். நமது Sri Vivekanandar tutorial and coaching centre school for privates, fully air condition with smart class rooms. எட்டாவது தேறியவர்கள் அல்லது ஒன்பதாவது தவறியவர்கள் நேரடியாக எஸ்எஸ்எல்சியில் சேரலாம். வகுப்புகள் முழு நாள் நடைபெறும். பள்ளிக்கே செல்லாமல் எங்களது முதலியார்பேட்டை ஸ்ரீ விவேகானந்தர் டுட்டோரியலில் பிரைவேட்டாக பத்தாம் வகுப்பு படித்த J Sharon Grace என்ற மாணவி நானூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண் பெற்று புதுவை மற்றும் தமிழகத்தில் மாநிலத்திலேயே முதலிடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். State first.
Special coaching for assistant and S I.
பனிரெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு தோல்வியா? இனி
S C and state board tenth and plus two admission நடைபெறுகிறது.
Popular Center for Success since nineteen eighty-nine. Contact V C C Nagarajan, Vivekanandar Coaching Center and Tutorial, Vellalar Street, Mudaliarpet, Pondicherry four. Phone zero four one three two three five seven two zero two.
செய்திகள் தொடர்கின்றன.
புதுவை மாநிலத்தில் அறுபத்தி ஐந்து விளையாட்டுகளில் பங்கேற்று சாதனை படைப்பவர்களுக்கு அரசு பணியில் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வழிமுறைகள் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளதாக விளையாட்டு இளைஞர் நலத்துறை செயலர் அமர்நாத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவை மாநில சுற்றுலா ஆன்மீகத்திற்கு புகழ்பெற்றது. தற்போது தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான சிறந்த உள்கட்டமைப்புகளும் புதுச்சேரியில் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது குரூப் சி அரசிதழ் பணிகளில் விளையாட்டு வீரர்களுக்கு ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. அதற்கான வழிமுறைகளை வெளியிட்டுள்ளோம். கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றில் வெளியான அரசாணைப்படி இந்த வழிகாட்டுதல்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அதன்படி சிறந்த விளையாட்டு வீரர்களின் சாதனைகளை அங்கீகரிக்கவும் அறுபத்தி ஐந்து விளையாட்டுப் போட்டிகளில் சர்வதேச தேசிய அளவில் சாதிக்கும் வீரர்களுக்கு கூடுதல் புள்ளிகளும் வழங்கப்படும். இது தொடர்பாக விவரங்களை பள்ளி கல்லூரி மாணவர்கள் அறிந்து கொள்வது அவசியம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜராஜ சோழனுக்கு நடராஜ பெருமான் பன்னிரு திருமுறை கொடுத்த விழா புதுச்சேரியை அடுத்த அர்ப்பிச்சம்பாளையம் கிராமத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மதகடிப்பட்டு அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் அர்ப்பிச்சம்பாளையம் கிராமத்தில் ராஜராஜ சோழனுக்கு நடராஜ பெருமான் பன்னிரு திருமுறை கொடுத்த விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இக்கிராமத்தில் உள்ள திருவடி நீர் ஈஸ்வரன் ஆலயத்தில் நடராஜ பெருமான், நால்வர் பெருமக்கள், ராஜராஜ சோழன் உள்ளிட்ட மூர்த்திகளுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி உள்ளிட்ட பல வகை திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு மேலதாள வாத்தியங்களுடன் சுவாமி புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராஜராஜ சோழன் உருவாக்கிய நால்வர் பெருமக்களின் திருமேனியும் பன்னிரு திருமுறையும் வீதி உலா நடைபெற்றது. மேலும் மாதோர் பாகம் ஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டியது போல் குழந்தைகளுக்கு சங்குப்பால் ஊட்டும் விழா மற்றும் திருநீற்றின் பெருமையை பறைசாற்றும் திருநீற்று கோவில் வழிபாடும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான சிவனடியார்கள் பங்கேற்று திருமுறைகளும் சிவ மந்திரங்களும் பாராயணம் செய்தனர்.
புதுவையில் சிறந்த கல்லூரிக்கான பத்து முறை விருது வாங்கிய எய்ம்ஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் இறுதி ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு துபாய் மற்றும் கனடா நாட்டில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் பணிபுரிய பணி ஆணையை கல்லூரி முதல்வர் வழங்கினார். மேலும் கல்லூரிகளில் பயின்ற மாணவர்கள் பலர் வெளிநாடுகளில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்களில் பணிபுரிந்து வருகின்றனர் என்பதனை கல்லூரி முதல்வர் பெருமிதத்தோடு தெரிவித்தார். இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் மற்றும் மாணவர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு வெளிநாடு செல்லும் மாணவர்களை வாழ்த்தினர். இதன் மூலம் எய்ம்ஸ் கல்லூரியில் பயின்றதால் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறது. புதுச்சேரியில் கிரேன் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் தொழிலாளர்கள் மூன்று பேர் காயமடைந்தனர். புதுச்சேரி நகரின் பொலிவுறு நகர் திட்டத்தில் பெரிய கால்வாய் தூர்வாருதல் மற்றும் சாலைகளை இணைக்கும் குறுக்கு பாதைகளில் சிறு பாலங்கள் கட்டுதல் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக கிரேன் வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பெரிய வாய்க்காலை தூர்வார புசி வீதி சந்திப்பு அருகே கிரேன் உதவியுடன் சிறிய இட்டாச்சி இயந்திரம் வாய்க்காலில் இறக்கப்பட்டது. அப்போது கிரேன் சக்கரம் வாய்க்கால் பாலத்தின் நடைபாதைக்கு சென்றதால் பாலத்தின் இறுதி பகுதி உடைந்து கிரேன் சாய்ந்ததுடன் இட்டாச்சி இயந்திரமும் வாய்க்காலில் விழுந்தது. அதில் இருந்த பண்ருட்டியை சேர்ந்த கண்ணதாசன் உள்ளிட்ட மூன்று தொழிலாளர்களும் கால்வாய்க்குள் விழுந்தனர். மேலும் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. உடனே அங்கிருந்தவர்கள் கால்வாயில் விழுந்து காயமடைந்த தொழிலாளர்களை மீட்டு மருத்துவமனைக்கு ஆட்டோவில் அனுப்பி வைத்தனர். கிரேன் விழுந்ததால் புசி வீதி சந்திப்பில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசு ஊழியர்களின் சர்வீஸ் புத்தகம் டிஜிட்டல் மயமாக்கப்படுவது குறித்து இருநாள் பயிற்சி முகாம் துவங்கியது. மத்திய அரசு பணியாளர்கள் மற்றும் பயிற்சித்துறையின் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி அனைத்து துறை அரசு ஊழியர்களின் சர்வீஸ் புத்தகம் டிஜிட்டல் மயமாக்கும் பணியில் புதுச்சேரி அரசு ஈடுபட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி தலைமை செயலகத்தில் தகவல் தொழில்நுட்ப இயக்குநரகம் சார்பில் பே சாஃப்ட் போர்ட்டலில் தகவல் தொகுப்பு பதிவேற்றம் தொடர்பான இருநாள் சிறப்பு பயிற்சி முகாம் துவங்கியது. தகவல் தொழில்நுட்ப இயக்குநர் சிராஜ் மீனா இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து நடந்த பயிற்சி முகாமில் பேசாஃப்ட் போர்ட்டலில் இருந்து அரசு ஊழியர்களின் தகவல்களை பதிவேற்றம் செய்வது குறித்து காணொலி மூலம் விளக்கப்பட்டது. பிறந்த பதிவு திருத்தம், இமெயில் உருவாக்கம் குறித்த சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. பயிற்சி முகாமில் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஜிப்மரில் பிஹெச்டி படிப்புகளில் சேர ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் பிஹெச்டி படிப்பில் உயிர் வேதியியலில் மூன்றும், மருத்துவ புற்று நோயியலில் ஒன்றும், மகப்பேறியலில் ஒன்று என மொத்தம் ஐந்து இடங்கள் உள்ளன. இந்த இடங்கள் ஆண்டுதோறும் ஆன்லைன் நுழைவுத் தேர்வு மூலம் நிரப்பப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிஹெச்டி படிப்புக்கான சேர்க்கைக்கு ஆன்லைனில் வரும் பதினைந்தாம் தேதி மாலை நான்கு முப்பது வரை ஜிப்மர் இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். நுழைவுத் தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டை பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஜிப்மர் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நுழைவுத் தேர்வு ஆன்லைனில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் இரண்டு மணியிலிருந்து மூன்று முப்பது மணி வரை நடக்கிறது. இந்த தேர்வு முடிவுடன் தற்காலிக தகுதி பட்டியல் நவம்பர் ஏழாம் தேதிக்கு முன்பாக வெளியிடப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்ப நாயுடன் போலீசார் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தீபாவளிக்குள் விவசாய கடன் தள்ளுபடி, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. மத்திய அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கையை திரும்ப பெற வலியுறுத்தல்.
இன்றைய செய்திகளை வழங்கியவர்.
C Nagarajan, Vivekanandar coaching centre and tutorial.